அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ முக்கியமான பூஜை குறிப்புகள் வீடியோ தான். வாங்க என்னென்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல வாசல்ல இருந்து ஆரம்பிப்போம். வாசல்ல வந்து மங்களங்கள் வந்து இருக்கணும். அதுக்கு தான் முக்கியமா நம்ம கோலம் போடுறோம். கோலம் வந்து பச்சரிசி மாவுல போடுறோம். ஏன்னா பச்சரிசியில தான் வந்து மகாலட்சுமி இருக்காங்க. அப்ப வரவேற்கும் விதமா நம்ம வந்து பச்சரிசி மாவுல கோலம் போடுறோம். கோலம் என்பதற்கு என்ன பொருள்னா அழகாக வரைதல் அப்படின்னு தான் பொருள். அதே மாதிரி ஔவையார் விநாயகர் துதியில கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே அப்படின்னு சொல்லி விநாயகரை பாடியிருப்பாங்க. அப்ப கோலம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வாட்ச் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கடிகாரம் அது வந்து செல்லு தீந்து போனா உடனே மாத்துங்க. அதே மாதிரி கேலண்டரை வந்து தினசரி நம்ம வந்து கிழிக்கணும். சில வீட்டுல எல்லாம் மாசக்கணக்கா வந்து கேலண்டரை கிழிக்காம அப்படியே வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரப்பர் பேண்ட் எல்லாம் போட்டு வைக்காதீங்க. நம்ம கேலண்டரை தினசரி கிழிக்கணும். ஏதாவது கடந்த காலத்தை மறந்து நம்ம புதுசா ஒரு நாளை வந்து கொண்டாடுறதுக்காக தான் கேலண்டர். அதனால அதை கரெக்டா பண்ணணும். அதுக்கப்புறம் வாசல்ல இப்படி செருப்பை போடவே கூடாது. நான் வீடியோக்காக தான் போட்டிருக்கேன். எங்க வீட்டுல எல்லாருமே வாசலுக்கு ஓரமா வலதுபுறமோ இல்ல இடதுபுறமோ தான் வந்து செருப்பை வந்து போடுவோம். ஏன்னா நேரா வந்து மகாலட்சுமியும் குலதெய்வமும் நம்ம வீட்டுக்கு அழைச்சி வரனால நாங்க வந்து வாசல்ல செருப்பு நேரா போட மாட்டோம். அப்படி போடவும் கூடாது. ஏன்னா காலனிங்கிறது சனி பகவானோட ஆதிக்கம் நிறைஞ்சது. அப்படிப்பட்ட செருப்பை காலனியை வந்து நம்ம வீட்டுக்கு நேரா போடக்கூடாது. அதே மாதிரி சில பேருக்கு வந்து கோவில்கள் போகும்போதோ இல்ல விசேஷங்களுக்கு போகும்போதோ வந்து செருப்பு வந்து தொலைஞ்சு போயிரும். அப்படி தொலைஞ்சு போறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாருக்காவது கோயில்ல போய் செருப்பு தொலையுது அப்படின்னா அது வந்து ரொம்ப நல்லதுன்னு தான் நமக்கு அர்த்தம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம உருளி வாசல்ல உருளி வைக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா திருஷ்டி அகலதான். அப்படிப்பட்ட திருஷ்டி அது எடுத்ததுக்கு அப்புறம் அந்த பூக்கள்லாம் வாடினதுக்கு அப்புறம் அப்படியே வச்சிருக்க கூடாது. கண்டிப்பா அந்த பூக்களை எடுத்து ஏதாவது ஒரு செடியில வந்து போட்டுருங்க. இல்லைன்னா பூக்கூடையில நீங்க தனியா சாமிக்காக வச்சிருப்பீங்க இல்லையா, அதுல போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து ஏதாவது செடிகளுக்கு ஊத்திருங்க. அப்படிதான் பண்ணணுமே தவிர இதுவே வந்து திருஷ்டி அகல்றதுக்காக தான் நம்ம வைக்கிறோம். அதனால இதையும் வந்து முறையா வந்து நம்ம அப்புறப்படுத்தணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வாசல்ல வைக்கிற உப்பு, அந்த எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வந்து வா ரெண்டு நாளைக்கு ஒருத்தர் கூட மாத்தலாம். அப்படி மாத்திருங்க. அதே மாதிரி நம்ம வாசல்ல போட்ட மகாலட்சுமி பாதத்தை வந்து ஒரு நாளைக்கு மேல நம்ம வச்சிருக்க வேணாம். அடுத்த விசேஷம் வரும்போது நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ப்ராப்பரா துணியை வச்சுதான் துடைக்கணும். விளக்கமாறு போடாம அதை வந்து தொடச்சி எடுத்துருங்க. ஓரத்துல இருக்க மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே வந்து நீங்க தொடச்சிருங்க. ஏன்னா மஞ்சள் வந்து நம்ம தாண்டக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி எந்த வீட்டுல அதிகமா வந்து தண்ணி செலவு பண்றோமோ அந்த வீட்டுல நிறைய விரய செலவு ஏற்படும். தண்ணியை வந்து அதிகமா நம்ம யூஸ் பண்ண கூடாது. அதாவது வீண் செலவு பண்ணக்கூடாது. சிங்க்ல வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே சுத்தமா இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. பாத்திரங்கள் நிரம்பி வழியிற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த இடத்துலயுமே நம்ம சுத்தமா வச்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப சிங்கை வந்து நம்ம சுத்தமா வச்சுக்கணும்னா நம்ம சுத்தத்துக்கும் நல்லது, சுகாதாரத்துக்கும் நல்லது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாத்திரம் கழுவுறதுக்குன்னு தனியா நம்ம நான்வெஜ்ஜும் செய்வோம், வெஜ்ஜும் செய்வோம். நம்ம எச்சில் தட்டெல்லாம் கழுவுவோம். அதுக்கு தனியா நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்க்ரப்பரும் ஒரு சோப்பும் தனியா யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி பூஜை சாமான்கள் விளக்குறதுக்கு நம்ம பீதாம்பரி நம்ம எல்லார் வீட்லயும் யூஸ் பண்ணுவோம். இல்லைன்னா லெமன் புளி யூஸ் பண்ணுவோம். அதுக்கும் தனியா வந்து சோப்பு டப்பா வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கும் தனியா ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுங்க. அதுதான் வந்து முறைப்படி நம்ம செய்யறது. தனியா பிரஷ் கூட வச்சுக்கோங்க விளக்குக்கு.
அதுக்கப்புறம் உப்பு வந்து உப்பு ஜாடியில கையை வச்சுதான் நம்ம எடுக்கணும், ஸ்பூன்ல வந்து எடுக்கக்கூடாது. இப்பவுமே எல்லாருமே நம்ம பெரியவங்க எல்லாருமே கையில தான் எடுத்து அளவு போடுவாங்க. அது மாதிரி நம்மளும் பழகிக்கணும். அதுக்கப்புறம் பூஜை ஒரு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த நாள் குளிச்சுட்டு வந்து முத வேலையா காஞ்ச பூக்களை எடுத்துருங்க. அதுவுமே வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனை உண்டாக்கும். காஞ்ச பூக்கள் வந்து பூஜை அறையில ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து இருக்கக்கூடாது. அதையும் வந்து ப்ராப்பரா ரிமூவ் பண்ணிருங்க. எப்பவுமே வீடு வந்து ரொம்ப அழகா பிளசன்டபிளா இருக்கணும். ஒட்டடை எதுவுமே இல்லாம வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்ல ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவையோ அடிச்சுட்டு வீடை வந்து எப்பவுமே சுத்தமா வச்சுக்கோங்க. அலங்கார பொருட்களால வந்து வீட்டை கொஞ்சம் கொஞ்சமா அலங்கரிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன பொம்மை பிடிக்குமோ, என்ன வந்து ப-, படம் பிடிக்குமோ, என்ன சிலை பிடிக்குமோ அதை வாங்கி வைங்க. உங்களுக்கு மனசு வந்து கொஞ்சம், அஹ், சந்தோஷமா இருக்கும். அதை விட முக்கியமானது என்னன்னா, நம்ம வீட்டுல வந்து தலை சீவும் போது வெளியே தான் அப்பெல்லாம் சீவோம் கொல்லை பக்கம். இப்ப வந்து அது மாதிரிலாம் வசதி இல்லைங்கிறவங்க நம்ம வீட்டுல கூட சீவுறோம். அப்படி சீவுற பட்சத்துல முடிய வந்து முறையா வந்து ரிமூவ் பண்ணணும். சீப்புலையும் மகாலட்சுமி இருக்கனால சீப்பை வந்து நம்ம சுத்தமா வச்சுக்கணும். வா-, ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையா சீப்பை வந்து நம்ம கழுவணும். அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். முடியை கீழே போடக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம முக்கியமா பார்க்க போறது அஞ்சரை பெட்டி. இதுலதான் ஃபுல்லா நம்ம மகாலட்சுமி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ், அதாவது முதலுதவி பாக்ஸ் எதுன்னா நமக்கு அஞ்சரை பெட்டி தான். கையில ஏதாவது கத்தி வந்து பட்டுருச்சு, ரத்தம் வருதுன்னா உடனே நம்ம போய் ஓடி போய் என்ன பண்ணுவோம், மஞ்சளை வைப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செரிமானத்துக்கு ரொம்ப வந்து செரிக்காம இருக்குன்னா சோம்பு எடுத்து சர்க்கரை கொஞ்சம் கலந்து சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சளி இருக்குன்னா மிளகு சாப்பிடுவோம். இந்த மாதிரி தலைவலி வருதுனாலும் மிளகு சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாதவிடாய் காலத்துல சூட்டு வலி வருது, இல்ல வந்து வேற ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா வெந்தயம் சாப்பிடுவோம் உடம்பு குளிர்ச்சிக்காக. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலயுமே வந்து அதுல மருத்துவம் தான் இருக்கு, மகத்துவமும் இருக்கு, மகாலட்சுமியும் இருக்காங்க. அதனாலதான் இந்த அஞ்சரை பெட்டியை வந்து ப்ராப்பரா நம்ம முறையா வந்து மாசத்துக்கு ஒரு தடவை சுத்தம் பண்ணி தொடச்சி எடுக்கணும். இது வந்து என்னோட அஞ்சரை பெட்டி வந்து பித்தளையில இருக்கும். முதல்ல வந்து சில்வர்ல வச்சிருந்தேன், அப்புறம் பிளாஸ்டிக்ல வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப வந்து கிரகப்பிரவேசத்துக்கு அண்ணன் வீட்டு சீதனமா வந்து இந்த பித்தளையில வந்துச்சு. இதுல நான் என்ன பண்ணுவேன்னா சிவப்பு துணி வந்து அடியில போட்டு அதுல வந்து ஒரு பதினோரு ரூபாய் காசும் மஞ்சளும் வந்து வச்சிருப்பேன் எப்பவுமே மங்களகரமா இருக்கணுங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கடுகு, சோம்பு இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி இருக்கனால அதுலயும் வந்து நான் வந்து காசு போட்டு வைப்பேன். கடுகு டப்பால கண்டிப்பா நம்ம வந்து காசு போட்டு வச்சா காசு சேரும் அப்படிங்கிறது எல்லாரோட நம்பிக்கை. அந்த காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா அம்மா எல்லாம் வந்து அஞ்சரை பெட்டியில தான் வந்து பணம் எடுத்து வச்சிருப்பாங்க, சில்லற காசு எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அதுதான் வந்து இப்பயும் நான் வந்து அதை பழக்கப்படுத்திக்கிறேன். அதனால வந்து எனக்கு காசும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேருது. அதனால நீங்களும் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி பட்டை, கிராம்பு இதுலயும் வந்து மகாலட்சுமி இருக்காங்க. தினசரி ஒரு பத்து கிராம் பட்டையை நம்ம எடுத்துக்கிறனால மூலம் சம்பந்தமான வியாதிகள், மறதி நோய்கள் இதெல்லாம் வந்து குணமாகுது அப்படின்னு சொல்றாங்க. அதனால வந்து இதுல மருத்துவமும் இருக்கு. சித்தர்கள் அருளிய சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் வந்து சும்மா சொல்லல. எப்பவுமே அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்குமே நமக்கு இந்த அஞ்சரை பெட்டியில இருக்கிறதா வந்து ஃபர்ஸ்ட் எய்டு நமக்கு. இதை தாண்டி தான் நம்ம மருத்துவத்துக்கே நம்ம போயிட்டு இருக்கோம். உடனே நமக்கு எல்லாருமே வந்து உடனே வந்து மருத்துவ தேடி போக மாட்டோம். சின்னதா ஒரு காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு மஞ்சள் வைப்போம். அதே மாதிரி புதுசா ஒரு ட்ரெஸ் வாங்கினா மஞ்சள் வைப்போம். அப்ப மஞ்சள் வந்து ஒரு கிருமி நாசினியாவும் இருக்கு, அதே மாதிரி ஒரு மங்கள பொருளாவும் இருக்கு. அதே மாதிரிதான் சீரகம், கடுகையும் உளுந்தையும் நான் வந்து தனித்தனியா தான் வச்சிருப்பேன். ஆனா ஒன்னாதான் போட்டு வைக்கணும். அதனால உளுந்துல வந்து அந்த ரெண்டு நாலு கடுகாவது போட்டு வைப்பேன். ரெண்டையும் சேர்த்து வைக்கிறதா நல்லது.
சில பேர் வசதிக்காக நம்ம தனித்தனியா வச்சுக்கலாம். ஆனா உளுந்துல ஒரு நாலு கடுகாவது போட்டு வைங்க. அதே மாதிரி அந்த அஞ்சரை பெட்டி மேல வந்து ஒரு தட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த தட்டு எதுக்காகனா வரமிளகா வந்து காஞ்ச மிளகா சிவப்பு மிளகா இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து நம்ம போட்டு வைக்கணும். அது எதுக்காகனா நம்ம கிட்ட நம்ம சேர்த்து வைக்கிற காசு வந்து யார் கண்ணும் படாம திருஷ்டி படாம இருக்கணும், செலவு வந்து விரைய செலவு ஆகக்கூடாதுங்கிறதுக்காக அது மேல தட்டுல வந்து ஒரு தட்டு கொடுத்து அதுக்கப்புறம் தான் அஞ்சரை பெட்டியில மூடி கொடுத்துருப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த வரமிளகாயை வந்து வச்சுட்டு அதுலயும் வந்து நம்ம காசு வந்து போட்டு வச்சோம்னா நமக்கு வந்து அந்த காசு வந்து விரைய செலவு ஆகாதுங்கிறது ஒரு சம்பிரதாயம். அது மாதிரிதான் எங்களுக்கும் நடக்குது, அதனால நான் சொல்றேன். அதே மாதிரி இது வந்து அஞ்சரை பெட்டி தான். ஆனா இதுல வந்து ஏழு வந்து இருக்கும். நம்ம வந்து நிறைய வந்து ஜாமான்கள் போட்டு வைக்கிறனால அது வந்து கொஞ்சம் ஏழு வந்து ஒத்தப்படையில வைக்கணுங்கிறதா ஏழு வந்து வச்சிருக்காங்க. இதுல பெருசா இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் பார்த்த வரைக்கும் ஏழு தான் இருந்திருக்கு. அதனால வந்து இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு அஞ்சரை பெட்டி. இதையும் வந்து நான் நாச்சியார் கோயில் குத்து விளக்கு எப்படி கேட்டு வாங்கணும் அதே மாதிரிதான் பித்தளையில வந்து அஞ்சரை பெட்டி வேணும்னு கேட்டு வாங்கினேன். இது மாசத்துக்கு ஒரு தடவை சுத்தம் பண்ணி வச்சு போட்டு வச்சு வச்சோம்னா அப்படியே தங்க அஞ்சரை பெட்டி மாதிரியே இருக்கும் நமக்கு பாக்குறதுக்கு. நமக்கும் ஒரு நல்லா இருக்கும் பாசிட்டிவா. ஏன்னா மகாலட்சுமி அதுல வாசம் செய்யறதுனால அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு பாத்திரத்துல வைக்கிறது, அதை வந்து முறையா பயன்படுத்துறதுங்கிறது ரொம்ப நல்லது. நான் வந்து மொத்தமா வந்து மல்லிகை ஜாமான் எப்பவுமே வாங்க மாட்டேன். ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை நூறு கிராம் இல்ல ஐம்பது கிராம் அது மாதிரிதான் வாங்குவேன். ஏன்னா வந்து சாப்பாட்டு பொருளை நம்ம என்னைக்குமே வீணடிக்க கூடாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி அது தீர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம வாங்கிக்கலாம். இதுல வந்து குறையாம பாத்துக்கோங்க. எனக்கு வந்து திங்கக்கிழமை தான் வந்து சந்தை எங்க ஊர்ல. அதனால வந்து அப்பதான் நான் மல்லிகை பொருள்லாம் வாங்குவேன். அதனால குறைவா இருக்கிறதெல்லாம் இன்னைக்கு வாங்கிட்டு நான் வந்து நிரப்பிடுவேன். இது மாதிரிதான் வந்து அஞ்சரை பெட்டியை நம்ம பாதுகாப்பா வச்சுக்கணும். இதை ரொம்ப சுத்தபத்தமா வச்சுக்கணும். மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம எப்படி விளக்கு வந்து வார வாரம் கழுவுறோமோ அதே மாதிரி இதையும் சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். இதுல காசு போட்டு வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே பல வீடியோல சொல்லியிருக்கேன், நம்ம வந்து வீட்டுல விளக்கேத்துறது மட்டும் இல்லை, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சரி பண்ணும்போது நம்ம வாழ்க்கையிலையும் முன்னேற்றங்கள் ஏற்படும். அதனால வந்து சின்ன சின்ன விஷயங்களை சரி பண்ணுங்க, நமக்கு முன்னேற்றத்துக்கு கண்டிப்பா அது வந்து வழிவகுக்கும். என்னோட அஞ்சரை பெட்டியும் என்னோட இந்த குறிப்புகளும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.